அனைவருக்கும் வணக்கம். நிம்மதியான தூக்கம் வர வீட்டின் எந்த இடத்தில் படுக்கை அறை அமைத்தால் மிகவும் ஆழ்ந்த மற்றும் நிம்மதியான தூக்கம் கிடைக்கும் என்று ஆராய்ந்து பார்க்கும்போது, பொதுவாக வாஸ்து முறைப்படி ஒரு வீட்டை 5 பாகங்களாக பிரிக்கலாம். மத்திய பகுதி மத்தியஸ்தானம் என்றும், வட கிழக்கு பகுதி ஈசானிய மூலை என்று அழைக்கப்படுகிறது. வட மேற்கு பகுதி வாயு மூலை என்று அழைக்கப்படுகிறது. மேற்கு மற்றும் தெற்கு மூலையை குபேர மூலை என்று அழைக்கப்படுகிறது. தெற்கு மற்றும் கிழக்கு மூலை அக்னி மூலையாக பார்க்கப்படுகிறது. இப்படி வீட்டின் கட்டமைப்பை 5 பாகங்களாக பிரித்துக் கொள்ளலாம். இந்த 5 பாகங்கள்ல நிம்மதியான தூக்கம் கிடைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக உங்களுடைய வீட்டின் படுக்கை அறையானது குபேர மூலை என்று சொல்லக்கூடிய தென்மேற்கு மூலையில் இடம்பெற்றிருந்தால் மனதில் கவலை இல்லாமல் நிம்மதியான ஆழ்ந்த தூக்கம் பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும். வீடானது எந்த திசையை நோக்கி நீங்கள் கட்டினாலும் அப்படி கட்டக்கூடிய வீட்டில் தென்மேற்கு மூலையை முதன்மை படுக்கை அறையாக வைத்து அந்த இடத்தில் உறங்கும் போது மிக நிம்மதியான தூக்கம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். மேற்கு திசையோ அல்லது தெற்கு திசை நோக்கி வீடுகளை அமைக்கும் போது இந்த தென்மேற்கு பகுதியை படுக்கை அறையாக அமைத்து அக்னி மூலை அல்லது வாயு மூலையை வரவேற்பு அறையாக அமைக்கலாம். அது நல்ல பலனை கொடுக்கும். இந்த குபேர மூலையில் படுக்கை அறை அமைக்க முடியவில்லை என்றால் வாயு மூலையில் அமைக்கலாம். ஆனால் குபேர மூலையை ஒப்பிடுகையில் வாயு மூலையில் அவ்வளவு நிம்மதியான தூக்கம் கிடைக்குமா என்றால் என்பது சந்தேகம்தான். இருந்தாலும் கூட குபேர மூலையை தவறவிட்டவர்கள் வாயு மூலையை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதையும் தவறவிட்டவர்கள் ஈசானி மூலையை பயன்படுத்திக் கொள்ளலாங்க. ஆனால் ஈசானி மூலையில் முதியவர்கள் அல்லது குழந்தைகள் தூங்கும் போது பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படாது. நல்ல நிம்மதியான தூக்கம் வரும். இளம் வயதில் அதிகமாக பணி ஆற்றக்கூடிய நபர்கள் தூங்கும் போது அவ்வளவு நிம்மதியான தூக்கம் கிடைக்க பெற இயலாத இடமாக தான் பார்க்கப்படுகிறது. அதே போன்று அக்னி மூலையும் தூங்குவதற்கு அவ்வளவு சிறந்த இடமாக பார்க்க முடியாது. நம்மளுடைய வீட்டில் நிம்மதியான தூக்கம் பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக குபேர மூலையை தேர்ந்தெடுத்து அங்கு படுக்கை அறையை அமையுங்கள். பல்வேறு வகையான குழப்பங்கள், டென்ஷன்கள், பல்வேறு வகையான சிக்கல்கள் உங்களை சூழ்ந்திருந்தாலும் கூட நிம்மதியான தூக்கம் வரும். அப்படி நிம்மதியான தூக்கம் வருவதால் வாழ்வில் சந்திக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையுமே சிறப்பாக எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். அதே போன்று பலர் அக்னி மூலையில் வரவேற்பு அறை, அதாவது ஹாலை அமைத்துவிட்டு அந்த ஹாலிலே படுத்து தூங்குவாங்க. அது மாதிரி தூங்குவதாலும் சில கனவு தொல்லைகள் உட்பட சில தொல்லைகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. பெரும்பாலும் பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமைவது நிச்சயமாக குபேர மூலையாக தான் பார்க்கப்படுகிறது. இது போன்று நல்லதொரு பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.